வட்டி பணம் நீ நெல்லு விளையாடு நம்ம சட்டி மூட்டி சமா நல்லா கடையில் மூத்த பொண்ணு வயசுக்கு வந்த மூணு நாலு வருஷமாச்சு மூணு நாலு மாசம் ஆச்சு கட்டும் போச்சு கட்டும் போச்சு அரசாங்க அஞ்சு நூறு லஞ்சம் அரசாங்க அஞ்சு நூறு மாதம் ஊர்ல சொந்தம் தாங்க ஆறு எல்லும் மாதங்களை ஊர்ல சொந்தம் தாங்க அட அதுல கூட பதினெட்டாயிரத்தை முடிச்சுக்கிட்டாங்க அட அதுல கூட பதினெட்டாயிரத்த முடிச்சுக்கிட்டாங்க சிரிக்கு தலைவலியம் அதிய உணவும் என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியம் என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியம் இந்த ஏல வர்ற கஷ்டத்தையும் போ யாரு கேட்கிறான் எங்கள் விவசாயம் வர்ற கஷ்டத்தையும் போய் யாரு கேட்கிறான் அல உள்ளதும் போட்டேன் ஆட்டுறவும் நல்லா போட்டேன் காலத்துல பருவமலை பெய்யவும் இல்லை

நாடகமே பஃன் டான்ஸு காலமாக போச்சு ஒரே விஷயம் இன்றைக்கி புராணம் ராமாயணம் மகாபாரதம்லாம் நீங்கள் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வள்ளி நாரதில் ராஜபாட்டை பேசும்போது நீங்கள் கேட்கலாம் இன்றைக்கி தேவையில்லையே செல்லில் கொடுங்க முருகனுக்கு எத்தனை படை வீடு வந்துடும் எல்லாமே வந்துடுச்சு இன்றைக்கி மனிதனுக்கு தேவை கவலையை மறந்து சிரிப்பு தான் மருதமணிலாம் நல்ல ஒரு நகைச்சுவை நடிகர் பசி அறி வீட்டுக்கு போயிட்டேன் காசு வேணாமிட்டேன் நடந்தே சாப்பிட்டு கதைக்கு வரேன் பொம்பளையால உரம் என்னத்த சாணியோட பிரிச்சல்ல இந்த படத்துக்கிடக்க பொம்பளையால கொஞ்சம் பிறண்டு படத்துக்குங்க ஒரே பக்கம் படுத்திங்கன்னா நரம்பு சுலிக்கிறேன் என் ஆண்கள் தான் பொறுமையில சிறந்தவங்க கலையை வளர்க்கக்கூடிய தன்மை ஆண்கள்டான் இருக்கு ரொம்ப நன்றிங்கயா கிட்டத்தட்ட வருமானது கிலோமீட்டர் தள்ளி நாங்க வந்து மட்டும் இரண்டாயிரத்தி முன்னூறு வந்துருக்கு சுப்பிரமணியத்தை குடிச்சுக்கிட்டு கேக்கி வர எங்கள் அப்பா நம்பிராஜன் நம்பிராஜன் என்பது ஆதார் அட்டையிலே பேர் நீக்கப்பட்ட ஒரு பேராகும் எங்க அம்மா பேரு நங்கை மோகினி நீங்க பேயின்னு நினைக்கூடாது அவங்க ஆத்தா பேர் அப்படி வச்சிருக்காங்க நங்கை மோகினி ஏழு ஆம்பளை பிள்ளை எங்க அப்பனுக்கு எங்கள் ஆத்தாவும் இதே வேலையாட்டு எங்கள் அப்பா இருந்திருக்காரு ஏழு பிள்ளைக்கும் பேர் வச்சு ஒன்னாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் கூப்பிடுவாங்க அப்ப ஜாதகம் பார்க்க போயிருக்காரு ஏழு பேரத்தை ஜாதகத்தை தூக்கிட்டு போய் ஜோசியத்தை பார்த்துருக்காரு எங்க அப்பையை நம்பிடாங்க ஜோசிகள் சொல்லியிருக்காரு ஏழு உள்ள ஆம்பளை பிள்ளை இருந்தனால வர்ற ஆவணியில உங்களை அடிச்சறிஞ்சிடும் ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தாத்தே உங்க ஆயில் நீடிக்கும்னு சொல்லியிருக்கேன் உடனே எங்க அப்பா எங்க ஆத்தா பாவம் குளிரில் சாக்கை பொத்திக்கிட்டு படத்தை கலந்த பொம்பளையே எங்க அப்பா கட்டவரில் பிடிச்சி உரிய இருக்கார் மொகு மொகு எங்க ஆத்தா வேறு மோகன்னு எங்க அப்பா செல்லாம மொகு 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 அப்படின்னு இருக்காரு எங்க ஆத்தா என்ன இளவு மயினேன்னு இல்லை ஜோதியர் ஏழு ஆம்பளை பையன் இருக்கிறதுனால ஒரு ஒம்பளை பிள்ளை இருந்தால் தான் என் ஆயில் நீடிக்குமா இல்லாட்டா ஆவணிக்குள்ளே நீ அடிச்சு போடுமா நீ தாலி அறுத்து போடுவேன்னு இருக்க ஐயோ அப்புறம் எங்கள் ஆத்தா சொல்லியிருக்கு ஏழு வெள்ளியை பெற்று கருப்பை பையன் பிறண்டு கிடக்கு மரியாதையாக போனையா உலக்கை எடுத்து விதரில் அடிக்க வேணான்னு எங்கள் அப்பா நம்பி ராஜன் சுதாரிச்சு உலக்கை இருந்தால் தாடி அடிப்போம்னு சொல்லிட்டு நைட்டு ரெண்டு மணி கிழக அவனை விடலை உலகையை ஒன்னும் தூக்கி ஆகிட்டு எழுந்திருந்தாலும் காலையில ஒய்ய வேணாலும் பிறக்கிட்டு போயிருப்பேன் ஒன்னு உலகையை இழுத்துக்கிட்டு ஓடி இருக்கணும் இல்லைன்னா தோல்பட்டையில வச்சு போயிருக்கணும் இல்ல சுடுமான கூட்டி தலையிலையாவது வச்சிருக்கணும் இந்த உலகையை என்ன பண்ணிட்டேன் இருக்கமா இப்படி புடிச்சுக்கிட்டே ஓடி இருக்கேன் எங்க அப்பா நம்பிராய் எடுத்து விட்டு ஆரம்பம் வீடு கட்ட வானம் தோண்டு இருந்த பல்ல எங்க அப்பா பார்க்கல ஏன் ஓடும் போது தங்குன்னு அடிச்சு அடிச்சு இப்ப வீட்டுல வந்து உப்பு ஓத்திரம் படுத்துக்கிட்டு அப்பா இப்படி படுத்து கிடச்சா

அழகு நாள் அழகு அம்புட்டு அழகா இந்த உரத்த நாடு வட்டத்திலேயே அப்படி ஒரு பொம்பளை அழகா இருக்கலாம் எனக்கு பார்த்துருக்க பொம்பளை தான் பொம்பளை எல்லாம் போறா படுவீங்க என் பொண்டாட்டி வருங்கால மனைவி என் உலஜாமிக்கு வந்து தலைப்புல ஆம்பளை பிள்ளை வரைஞ்சுன்னா அழகு இல்ல ஏழு கடா வெட்டணும் நேர்ந்து இருக்கேன் நீ வரணும் செவரொட்டிய கலாண்டு சொல்லக்கூடாது நீ குடல் கூட்டு வாலி நீ துறைய கூடாது சைடிஸ் யூஸ் பண்ணுவேன் ஆனா எனக்கு அழகு தேவைதை பேர் என்னன்னு கேட்டேன் ஷாம்புன்னுடா சாப்பு அவங்க ஆத்தா சாம்பு போட்டு குளிக்கும் போது வயித்து வலி அடுத்து விறந்திருக்கு அந்த பிள்ளை அதனால ஷாம்பு அக்கா வர ஒண்ணு பாம்பு நோன்பு நல்ல வாயில வந்துடும் நல்ல உரும்புல் வைக்காம ஆனா அந்த பிள்ளை என்ன நான் பார்த்ததில்லை எங்க அப்பா எங்க அத்தாவும் தான் போய் பூ வச்சுட்டு வந்தாங்க நான் கலங்க வைக்கலாம்னு பாக்குறேன் அழகு தேவைத அப்பா என் பொண்டாட்டி மடியில் வளர்த்துட்டு நான் எந்த நாடத்துக்கு வர மாட்டேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடகம்லாம் மாற்றிக்கிறேன்ப்பா வேற பார்ப்பனே இந்த பிள்ளைய கட்டிக்கிட்டே எனக்கு அதே தான் அழகி தேவை என்ன ஒரு அன்னதானத்துக்கு போயிருக்காம இவளை பார்த்துக்கிட்டு எவனுமே கூட்டு பொரியலே வாங்கலாம்ப்பா இந்த அழகை பார்த்துக்கிட்டு வெறுஞ்சோத்தை தின்ட்டே போயிருக்காங்கப்பா கூட்டு பொரியல்லாம் ஊசி போச்சுன்னு கம்ப்ளைண்ட் வருது அப்படி ஒரு அலையை நீ வந்து கண்ணே சாம்பு கண்ணே சாம்பு அழகு மலையா பதினெட்டாம் படி கருப்பு என் பொண்டாட்டி அழகா அமைய போது ஆஸ்கார் அவர் மூணும் அழகை கலந்துக்கிற சொல்லி என் வீட்டுல கோப்பையா கிடக்கிற அழகு தேவதை வந்து விட்டான் என் வாழ்க்கையிலே ஒளி விழுகுதோ இல்லை இடி விழுகிறான்னு தெரியல ஏய் பப்ளிக் ஷாம்பு கல்யாணத்துக்கு தான் அதெல்லாம் ஏன்னா நாங்கள் வந்து ஒரு கண்ணியமான குடும்பம் ஆஹா அவன் விரலே இவ்வளோ சாஃப்டா இருக்கேன் அவளை போட்டுக்கிட்டு சாஃப்டா எப்படி இருக்கும் எல்லாமே நல்ல முகையா இருக்குன்னு ஆண்டவா உன்னை ரெண்டடி நோட்டவா சாம்பு இந்த முண்டை சேவிங் பண்ணாமல் இருக்கா கோயிலுக்கு வச்சிருப்பாரு தாடி வச்சுருக்கேன் திரும்பி நிற்கிறா சாம்பு சாம்பு என் தேவதை வாடா வாடா சித்தியாவே தப்பு பண்ணிடுச்சா எந்த காட்டு உண்டேனே இல்லையாடா சித்தி நீங்க எனக்கு சித்தி வேணும் அப்பா நம்பி க்ளோஸ் பண்ணிருந்த சித்தி நீங்க பக்கத்துல வர சித்தி எச்சி வாட தாங்க முடியல இரச அடிக்குது சிறுத்து சிறுத்துன்னு ஐயோயோ ஆளு சித்தா இருக்கு மடுவு மொழிக்கு தூக்குது ஐயோ அத்தா எந்த சுடுகாட்டுல இருந்து இந்த சேலையை கலாண்டு வந்து கட்டினேன் புலனாத்தான் அடிக்குதாடா எந்த காட்டு கும்பலடா இவ அண்ணே அண்ணா இந்த ஊர்ல விட்டு போறேன் நூறு நான் அட்டை ஓட்டு பாத்துக்கிறீங்களா ஏன்னா இப்படி ஒரு பொண்டாட்டி இருந்தா நீங்க வீட்டுக்கு போவேலானே இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு உங்களுக்கு கும்பல நினைப்பே வராதுனே அந்த அக்கா சிரிக்குது உனக்கு இந்த அழகு இல்லைன்னு போறாங்க

டேய் கட்டி முடிக்காத அரைஞ்சுவே என்னத்த தெரிஞ்சு வந்த கிறு கிறுன்னு குத்துது என்னடா தா கோம் கோமா பேசுறீங்க ஐயோ அன்னைக்கு மட்டும் மாரி குழந்தை வாதமா அடிக்குது இந்த மல்லியப்பு செந்தா அடிக்குது அன்னைக்கு எனக்கு இழுவ வந்துருச்சு போதையில வந்தே கல்லையும் சாக்கே ஜெயந்தா அண்ணா ரெண்டும் அப்படியே மல்லியப்பு இட்லி மாதிரி இருக்கு ஓ கண்ணே பொட்ட கண்ணு முண்ட ஆ கண்ணா தா சுத்தி இருக்குறடா ஆமா

போன்ட்டு அதுக்காக வீடு விட வந்து வெத்தலை வாக்கை ஆக்கி முடியுங்க உன்னை சைடிஷாக யூஸ் பண்ணிக்கிறேன் நீ நாளையிலேருந்து உரத்தை நாடு எல்லா பாட்டுலேயும் பாட்டில் பிற நம்ம குடும்ப கடை பாட்டில் பிறக்குறேன் நீ பேப்பர் பறக்கு நீ போனால் பாட்டில் கூட உடச்சி ஒன்றுக்கு இருந்து ஓட்டுவாங்க இந்த பொம்பளை ஆள் ஏற்றா அப்படி சிரிக்கிறீயே ஏத்தா இதை வச்சுக்கிங்க தா பாத்திரம் அப்படி வளர்க்கணும் ஆனால் அது முதலையில் முழிச்சு போனீங்கனால்

ஊரை வெட்டில இது ஒரு நெஞ்சுக்கு பாவாடை கட்டி கிடஞ்சி சைடிஷ்க்கு ஒன்றும் இல்லை இதை பார்த்தா காட்டுக்கொழி பிரே மாதிரியே இருந்துச்சு காலை தூக்குனே லெக் பீஸ் லெங்க் பீஸை டச் பண்ணேன் இப்போ லென்த்து பீஸாக உடம்பு இறக்கி அந்த கருவை களைச்சல் ஒரு ஒன்றை லட்சம் தரே உனக்கு பிள்ளை வளர்ந்தா முதல் தமிழ்நாட்டை விட்டு நான் காலி பண்ணி போயிடுவேன் ஏனமாக அது பெருகி மாதிரியே இருக்கும் பிள்ளை அது எனக்கு இன்னு கல்யாணம் ஆயிடுச்சு நீ என் வாழ்க்கையில தரையிட கூப்பிடவா சாம்பு அது அதுவே சூம்பு சூம்பு

என்னது <yee> <sSLI>

எதுக்காக இங்க வந்தேன்னு சொல்லு எதுக்காக வந்தது எதுக்குமா நீங்க தான் எனக்கு முத முத போடணும் என்னது ஏய் நீ எதையுமே முழுசா சொல்ல மாட்டியா வளரா அப்ப போடணும் வா வளக்கா வளகாப்பா ஏய் எலி குட்டி எப்படி பிறக்கும் இதுக்கு யாரு காரணம் மாப்பிள்ள வந்திருக்காரா குடிட்டு வந்திருக்கியா வந்தேன் பாருங்க பைபாஸ்ல போகும்போது அப்படியே விவத்தாயிச்சு மட்டும் நீ பேச்சு கூட தரலாம் இப்ப கிடைக்கலையா என்ன அந்த அவ பேர் என்ன? ஏய்

ಇದು ಮನಸೇ